மதுரையில நடராஜர் கால் மாற்றி ஆடியதற்கு பின்னாடி பெரிய கதையே இருக்குங்க. மதுரையை ராஜசேகர பாண்டியன் ஆண்ட காலம் அது. பாண்டியன் ஆயக்கலைகள் 64ல பரதம் தவிர்த்து பிற 63 கலைகளை கற்றவர். வெள்ளியம்பலத்துல நடராஜர் ஆடுவதை தினமும் ரசிப்பாரு. கரிகாலன் அரசவை புலவர் ஒருவர் ஒரு முறை ராஜசேகர பாண்டியனை பார்க்க வராரு. அவர் ராஜசேகர பாண்டியன்ட்ட பேச்சுவாக்குல கரிகாலன் 64 கலைகளை கற்றவர், உங்களுக்கோ பரதம் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இதனால வருந்திய ராஜசேகர பாண்டியன் பரதம் கற்க ஆரம்பிக்கிறாரு. பரத பயிற்சியின் போது பாண்டியனுக்கு உடல் ரொம்ப வலிக்குது. அவ்வப்போது ஆடக்கூடிய தனக்கே இப்படி வலிக்குது அப்படின்னா எப்போதுமே ஆடக்கூடிய எம்பெருமானுக்கு எப்படி வலிக்கும் அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஒரு சிவராத்திரியின் போது நடராஜர் ஆடுவதை கண்குளிர தரிசித்த பாண்டியன் நின்ற திருவடியை எடுத்து எடுத்த திருவடியை ஊன்றி நீங்க ஆடல அப்படின்னா தான் மரணிப்பதா சிவனிடம் கூறுறாரு. உடனே நடராஜரும் இடது கால தரையில ஊன்றி வலது கால தூக்கி ஆடுறாரு. இதை பார்த்து மகிழ்வுற்ற பாண்டியன் தான் பார்த்ததை மற்றவர்களும் பார்க்க வேண்டும் அப்படின்னு வேண்ட அப்படியே காட்சியளித்தார் நடராஜர். வேறு எங்குமே பார்க்க முடியாத இந்த அரிய காட்சியை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுவாமி சந்நிதியில தரிசிக்கலாம்.